கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். அவர் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நியமங்களையும் என்ற காரிய கற்பனைகளையும் நமக்கு தந்திருக்கிறார். நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப கற்பனைகளுக்கு ஏற்ப வாழும் பொழுது நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். இன்றைய நாட்களிலே தேவன் உபவாசத்தை பற்றி சொல்லுகிறார். உபவாசிப்பது எப்படி உபவாசிக்க வேண்டும், உபவாசிப்பதினால் நமக்கு என்ன பலன் என்று நாம் தேவன் இங்கே சொல்லுகிறார். நான்காம் வசனம் சொல்ல சொல்லுகிறது, வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். கூ உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்கும் பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல் உபவாசிக்காதிருங்கள் என்று சொல்லுகிறார். மட் மேலும் மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலை வணங்கி நாணலை போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்து கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ என்று தேவன் சொல்லுகிறார். இதையா உபவாசம் என்று கர்த்தருக்கு பிரியமான நாள் என்று சொல்லுகிறீர்கள்? உபவாசம் என்றால் என்ன என்றால் தேவன் கீழே சொல்ல சொல்லுகிறார், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ் நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு ஆகாரம் பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நாம் உதவி செய்வது தேவனுக்கு முன்பாக உபவாசமாய் காணப்படுகிறது. நாம் நினைக்கிறோம் சாப்பிடாம தேவனுக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கிறது தான் உபவாசம் என்று. அதுவும் உபவாசம்தான். ஆனால் இங்கே இவ்விதமான காரியங்கள் மற்றவர் இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறது. அது எப்பேற்பட்ட உதவி ஆனாலும் தேவனுக்கு உகந்த உபவாசமாய் இருக்கும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சாப்பிடாமல் இருந்து தேவனிடத்தில் ஜெபித்தால் மட்டும் போதாது, தேவையோடு இருக்கிறவர்களுக்கு, பசி உள்ளவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறது, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது, வீடு இல்லாதவர்களை சேர்த்து கொள்ளுகிறது, அக்கிரம நெருக்கப்படுகிறவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறது, நுகத்தடிகளை முறிக்கிறது, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான உபவாசம். அப்படி செய்யும் பொழுதுதான் நம்முடைய வெளிச்சம் விடியற்கால வெளுப்பை போல எழும்பி சுகவாழ்வு, நம்முடைய சுகவாழ்வு வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து நம்முடைய நீதி நமக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை நம்மை பின்னாலே காக்கும். அப்படி சொல்லி தேவன் நம்மை, நாம் தேவனை கூப்பிடுவோம், கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் கூட நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவார், நம்முடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்போம் என்று பதினொன்றாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வெறும் மனுஷனுக்கு இந்த மாதிரி தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்கிறது மட்டுமல்ல உபவாசம். மல்கியாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், தேவனுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவதற்கு உபவாசம் தேவை. புதிய ஏற்பாட்டிலே இயேசு சொன்னார், சில வகை பிசாசு உபவாசத்தினால்தான் மாறும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நம்முடைய தேவைகளை சந்தி சந்திக்கும் பொழுது அது தேவனுக்கு உகந்த உபவாசம் என்பதை மறந்து போகாமல் அதை நாம் கடைபிடித்து அதன்படி செய்யும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேரும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனுக்கு உகந்த உபவாசமாகிய இல்லாதவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு இருக்கிறவைகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க தேவனுக்கு உகந்த உபவாசத்தை செய்ய எங்களுக்கு கிருபை தாருங்க. அப்படியே தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து உமக்கென்று சாட்சிகளாய் வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.